தம்பி விலகுங்க, விலகுங்க, அங்க நிக்கிற விலகுங்க, விலகுப்பா, பேனரை காட்டுங்க, விடுங்க.
அங்க வழி விடுங்க. தலைவர் அங்க கையெழுத்து போட வர, தயவுசெய்து வழி விடுப்பா. வழி விடுப்பா. இந்த மார்க்
கையெழுத்து போடுறது மார்க்கறங்க, கீழே இறங்க. எப்பா தலையை சொல்றாரு, கீழே இறங்குப்பா, இறங்குப்பா.
அங்க வழி விடுங்க. மகிழ்ச்சி தலைவர் வராங்க, வழி விடுங்க, தயவுசெய்து வழி விடுங்க.
மார்க் எடுங்க.
Marker marker. Tamil Nadu அரசு முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து, டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு. மக்கள் தலைவர் அவர்கள் முதல் கையெழுத்தாக இடுகிறார். இந்த லட்சம் கையெழுத்தாக மாறும். அதன் முதல் கையெழுத்து மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் மதிப்புமிக்க தோழர் GR அவர்கள் கையெழுத்திருக்கிறார்கள். அடுத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் துணை செயலாளர் தோழர் வீரபாண்டி அவர்கள் கையெழுத்திடுகிறார்கள். தமிழ்நாடு அரசு முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தி டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு. கையெழுத்து இயக்கம். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
ஏய், உள்ள போகாத.
தமிழக அரசு இங்க தயவுசெய்து நீங்க இறங்க அப்படி. வழி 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 விடுங்க, வழி வழி விடுங்க, தயவுசெய்து வழி விடுங்க, வழி விடுங்க. ஸ்டேஜ் இருந்து எல்லா தலைவர் தயவுசெய்து இறங்குங்க. நம்ம நிர்வாகிகள் ஸ்டேஜில் இறங்கு. வழி வழி
வழி விடுங்க, வழி விடுங்க, போங்க.
எல்லாம் யாரும் இறங்குங்க.
அம்பேத்கர் வண்டி வெளியேறுங்க, அம்பேத்கர் வண்டி வெளியேறுங்க.
தயவுசெய்து யாரு அம்பேத்கர் வண்டி பின்னால் எடுத்துரு.
யார் யார் வராங்க? அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
மாமேதை மார்க்சுக்கு
மாமேதை மார்க்சுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தை வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்திலும்,
சாதி ஒழிப்பு களத்திலும்,
தமிழ் தேசிய களத்திலும்,
தமிழ் தேசிய களத்திலும்
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தை வீர வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
கள்ளச்சாராயத்தை ஒழித்து கட்டு,
கள்ளச்சாராயங்களை ஒழித்து கட்டு,
கஞ்சா விற்பனையை
கஞ்சா விற்பனையை
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
தமிழக அரசே ஒழித்து கட்டு,
தமிழக அரசே ஒழித்து கட்டு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
தமிழக அரசே இழுத்து மூடு,
தமிழக அரசே இழுத்து மூடு,
டாஸ்மாக் கடைகளை
டாஸ்மாக் கடைகளை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
உடனடியாக இழுத்து மூடு,
உடனடியாக இழுத்து மூடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
உடனடியாக நடைமுறைப்படுத்து,
உடனடியாக நடைமுறைப்படுத்து.
மது விலக்கு கொள்கையை
மது விலக்கு கொள்கையை
உடனடியாக நடைமுறைப்படுத்து,
உடனடியாக நடைமுறைப்படுத்து.
தேர்தல் அறிக்கையில்
தேர்தல் அறிக்கையில்
கூறியபடி நடைமுறைப்படுத்து,
கூறியபடி நடைமுறைப்படுத்து,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
தமிழக அரசை நிறைவேற்று,
தமிழக அரசே நிறைவேற்று.
டாஸ்மாக் மது கடைகளை
டாஸ்மாக் மது கடைகளை
முற்றிலுமாக மூடுவதற்கு
முற்றிலுமாக மூடுவதற்கு
தேர்தல் வாக்குறுதியை
தேர்தல் வாக்குறுதியை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று,
தமிழக அரசே நிறைவேற்று,
தமிழக அரசே நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
முடியவில்லையா, முடியவில்லையா?
முடியவில்லையா, முடியவில்லையா?
தமிழக அரசே முடியவில்லையா?
தமிழக அரசே முடியவில்லையா?
கள்ளச்சாராய சாவுகளுக்கு
கள்ளச்சாராய சாவுகளுக்கு
முடிவில்லையா, முடிவில்லையா?
முடிவில்லையா, முடிவில்லையா?
தமிழக அரசே முடிவில்லையா?
தமிழக அரசே முடிவில்லையா?
2001இல் பண்ருட்டியில்,
2001 பண்ருட்டியில்,
கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில்,
கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில்,
இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில்
இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில்
கள்ளச்சாராய சாவுகள்
கள்ளச்சாராய சாவுகள்
முடிவில்லையா, முடிவில்லையா?
முடிவில்லையா, முடிவில்லையா?
தமிழக அரசே முடிவில்லையா?
தமிழக அரசே முடிவில்லையா?
கள்ளச்சாராய சாவுகளுக்கு
கள்ளச்சாராய சாவுகளுக்கு
முடிவில்லையா, முடிவில்லையா?
முடிவில்லையா, முடிவில்லையா?
திட்டம் இல்லையா, திட்டம் இல்லையா?
திட்டம் இல்லையா, திட்டம் இல்லையா?
தமிழக அரசே திட்டம் இல்லையா?
தமிழக அரசே திட்டம் இல்லையா?
கள்ளச்சாராய சாவுகளை
கள்ளச்சாராய சாவுகளை
நிறுத்துவதற்கு திட்டம் இல்லையா?
நிறுத்துவதற்கு திட்டம் இல்லையா?
தமிழக அரசே திட்டம் இல்லையா?
தமிழக அரசே திட்டம் இல்லையா?
தேவைதானா, தேவைதானா?
தேவைதானா, தேவைதானா?
தமிழக அரசே தேவைதானா?
தமிழக அரசே தேவைதானா?
சட்டம் ஒழுங்கு கெட்டு போக
சட்டம் ஒழுங்கு கெட்டு போக
காரணமாகும் மது கடைகள்
காரணமாகும் மதுக்கடைகள்
தேவைதானா, தேவைதானா?
தேவைதானா, தேவைதானா?
தமிழக அரசே தேவைதானா?
தமிழக அரசே தேவைதானா?
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
மது கடைகளை ஒழித்து கட்டு,
அது கடைகளை ஒழித்து கட்டு,
தமிழக அரசே ஒழித்து கட்டு,
தமிழக அரசே ஒழித்து கட்டு,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
தமிழக அரசே காப்பாற்று,
தமிழக அரசே காப்பாற்று,
இளைய தலைமுறையை
இளைய தலைமுறையை
போதையின் பிடியிலிருந்து
போதையின் பிடியிலிருந்து
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
தமிழக அரசே காப்பாற்று,
தமிழக அரசே காப்பாற்று.
சாதி மத சண்டைகளும்
சாதி மத சண்டைகளும். மேடையில் இருப்பவர்கள்.